ஹாய் வியூவர்ஸ், முருங்கைக்கீரையை வந்து எந்த அளவுக்கு சூப்பராக யூஸ் பண்ணலாங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். சமையலுக்காக நான் கார்டன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கேன். நான் மொத்தம் 3 முருங்கை மரம் வளர்த்துட்ருக்கேன். அது இல்லாமல் 2 கருவேப்பிலை மரம். ஏன் எத்தனை வளர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் கலந்து கருப்பு உளுந்தோடு சேர்த்து இட்லி பொடியாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக தான். ஸோ இப்போ சமையலுக்காக ஃப்ரெஷ்ஷாக ஒரு மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதில் வந்து எலசாக இருக்கிற காம்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த முருங்கைக்கீரை செய்கிற அன்றைக்கி நான் டெஃபினட்டாக ரசமும் செய்வேன். இன்றைக்கி மெனு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைத்தண்டு ரசம். இது அதுக்காக தான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து முத்தி போன கீரையும் அந்த காம்பும் வந்து செடிங்களுக்கு இந்த மாதிரி இலசாக இருக்கிறதுனால அலசிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு நம்ம ரசத்துக்கு கூட்டி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து இதை நல்லா ஃபில்டர் பண்ணி விடுங்க. ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி அலசி ஃபில்டர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். நார்மலாக நீங்கள் ரசம் வச்சு இறக்கிடுங்க. நீங்கள் வந்து அதை சாப்பிடும்போது அது முருங்கைத்தண்டு போட்டிருக்கோங்கிறதே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க அந்த முருங்கை பழுத்து போன முருங்கைக்கீரைலாம் இருக்கு இல்லையா, அது கூட அந்த வேஸ்ட்டாக போன தக்காளி, வெங்காயத்தூள் இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு நம்ம அந்த தண்ணி, அரிசி கழுவின தண்ணி, இந்த காஃபி தூள் இதெல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பக்கெட்டில் போட்டாச்சு. போட்டுட்டு அரிசி வடித்த தண்ணியும் அதில் கலந்துட்டு மூடி வச்சாச்சு. ஒரு 3 நாள் கழித்து மறுபடியும் நம்ம எல்லா செடிங்களுக்கும் தண்ணி விட வேண்டியது தான். இதுதான் முருங்கைக்கீரை பொரியல். நான் வேர்க்கடலை போட்டு ஜென்ரலாக பண்ணுவேன். சிம்பிளாக தான் பண்ணுவேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் ரசம். பாருங்கள், அந்த கலரும் வந்து நம்ம ரசம் கலர்லேயே தான் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.